ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். கிட்டத்தட்ட ஜோதிடம் என்பது ராமாயண மகாபாரத காலத்திலிருந்து வந்துருச்சு. இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடம் என்பது பொய்யும் பித்தலாட்டமோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அப்போ இந்த ஜோதிடம் என்பது உலகளவில், நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, கிரேக்க நாட்டுகளிலிருந்தே ஜோதிடத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமாயண மகாபாரத காலத்திலிருந்தே இந்த ஜோதிடம் என்பது இருக்குது. ஜோதிடத்தை பார்க்கக்கூடியவர்கள், ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் இன்றளவும் ஜோதிடம் பார்க்காமல் அவர்கள் எதையுமே செய்கிறதில்லை. அந்த அளவுக்கு ஜோதிடத்தின் மீது அன்பும் பாசமும் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் ஜோதிடம் ஒரு பொய்யும் பித்தலாட்டமும் அப்படின்னு சொல்கிற நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம எப்படி அப்போ இந்த காலகட்டத்தில் கூட நாம் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட ஜோதிடத்தின் மீது அன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஜோதிடம் பார்க்குறாங்க. நீங்கள் ஜோதிடத்தில் ஒரு ஜோதிடம், ஒரு ஜோதிடரை ஒரு பொதுமக்கள் அணுகுகிற போது அந்த ஜோதிடத்தினுடைய பிறப்பு ஜாதகத்தை ஆய்வு செய்கிற போது உண்மையாகவே ஜோதிடர்கள் அந்த ஜோதிடத்தில் என்ன இருக்கிறது, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, எந்த ராசியில் பிறந்திருக்காங்க, இந்த ராசியினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அப்போ இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜாதகம் பார்த்து இதை செஞ்சால் சரியாகும்னு சொல்லும்போது குழந்தை பிறக்குதுல்ல. அப்போ மருத்துவம் கூட சில சமயங்களில் கைவிடப்பட்ட போது கூட நாம் ஜோதிடத்தை பார்த்து இவர்களுக்கு இந்த மாதிரி செஞ்சோன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், திருமணம் நடந்துரும். இதற்கு எதையெல்லாம் பார்க்குறோம்? ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். 5ஆம் இடம் தான் குலதெய்வம், வம்ச விருத்தி, நம்முடைய குடும்பம், குழந்தைகள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய இடம் 5ஆம் இடம். அதே நேரத்தில் 9ஆம் இடம் நமக்கு மரியாதை, அந்தஸ்து, புகழ், நம்முடைய செயல்பாடு என்ன, நாம் எந்த அளவுக்கு உயர போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்கிறது 9ஆம் இடம். லக்கணம், நாம் எதுக்காக பிறந்திருக்கோம், என்ன சாதிக்க போகிறோம், நம்முடைய நிறம் என்ன, நம்முடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத லக்கணம் சொல்லியிருக்கு. அப்போ இந்த 1 5 9 நம்மளை 70% தீர்மானிச்சிருது. நிறைய சொல்லுவாங்க, ஜாதகத்தில் 1 5 9 மட்டும் தீர்மானம் செய்தால் தனம், பணம் வேண்டாமா, லாபம் வேண்டாமா, தொழில் வேண்டாமாலாம் சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த 1 5 9 பலமாக இருந்தாலே இந்த 2 11 வேலை செஞ்சிடும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், அவர் பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. திருமண வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் சரி, திருமண வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் இந்த 7ஆம் இடம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. 7ஆம் இடம் வந்து நம்முடைய மனைவி அல்லது நமது கணவன். அந்த 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் தான் குடும்பம். அது ஒரு விஷயத்தை சொன்னாங்க பாருங்க, அதுதான் சார் ஆயில் அப்படின்னு. தனக்கு வரக்கூடிய கணவன் மனைவி சிறப்பாக இருந்தால் உன்னுடைய ஆயுள் பலமாகவே இருக்கும், சந்தோஷமா இருப்போம். அதைத்தான் மனைவியோட குடும்பமாக வச்சான். 7க்கு அடுத்து 8ஆம் இடம் மனைவியோட குடும்பம், அது கணவனோட குடும்பம். லக்னாதிபதிக்கு 8ஆம் இடம் ஆயில், அசிங்கம், அவமானம், தீராத நோயெல்லாம் சொல்லுவான். கடுமையான இடம் அந்த 8 அப்படின்னு. அப்ப இந்த 8ஆம் இடம் என்பது மறைமுகமாக இருக்கக்கூடிய இடம். ஒரு கணவன் ஒரு மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிற விஷயத்தையே எடுத்துக்கொள்ளக்கூடிய இடமாக அது இருக்கணும். திருமண வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை எங்கே இருக்கு? 8ஆம் இடத்துல இருக்கு. கணவனோ மனைவியோ சரியான திசையில நம்மளை கொண்டு போயிட்டா வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்காது. அப்ப இந்த குடும்பத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிருந்தாலும் நாம் அதை தாண்டி வாழ்வதற்கான வாய்ப்பை கொடுப்பது என்பது ஜாதகத்துல லக்கணம் 7. இந்த லக்னாதிபதி பலமற்று போயிருக்கிற போது, நீசமாகி இருக்கிற போது, அந்த லக்னாதிபதிக்கு அந்த குடும்பத்திலையும் சரி, திருமணமாகி போன குடும்பத்திலையும் சரி, அவரை ஜாதகரை அங்கே மதிப்பதில்லை. அதான் இங்க ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவரை அடக்கி வாசிப்பாரு, நிதானமா போவாரு, எல்லாத்துக்கும் யோசிப்பாரு. அப்ப அவரை இந்த சமூகம் மதிப்பதில்லை. உச்சமடைந்த கிரகம், ஆட்சி பெற்ற கிரகம், உங்களுக்கு லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார், பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பீங்க. எதை செய்தாலும் ஆளுமையோடு செய்யணும்னு நினைப்போம், அது பிரச்சனையோடு இருக்கும். நீசம் பெற்ற கிரகம் அதை செய்யாது. அப்ப வாழ்க்கையில எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் நம்ம கூடவே இருக்கு இல்லையா? அதை சரி பண்றதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குன்னா இந்த 5ஆம் இடத்துல தான் இருக்கு.
அதுதான் குலதெய்வம், அதான் குடும்பம். அந்த ஐந்தாம் இடம் என்ற இடத்துல காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் என்பது சிம்மம். அந்த சிம்மத்துல தான் கொண்டு போய் மக நட்சத்திரம் இருக்கு, பூர நட்சத்திரம் இருக்கு. இந்த மகம் பூரம், மகம் ஆணெலி, பூரம் பெண்ணெலி. இந்த எலிகள் தான் 16 குட்டிகள் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க அடிக்கடி. அப்போ 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பதை அந்த இடத்துல குறிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஐந்தாம் இடம் என்பது வயிற்று பகுதி. அங்கேதான் கர்ப்பப்பை இருக்கு நம்ம பெண்களுக்கு. குழந்தை பேற்றுக்கான பகுதி அதுதானே. அப்போ கடவுள் உன்னுடைய இனப்பெருக்கம், உன்னுடைய வம்ச விருத்தி, உன்னுடைய பாக்கியம், உன்னுடைய பூர்வ புண்ணியம் எல்லாம் அஞ்சில் தாண்டா இருக்கு. ஒரு மனிதனோட எல்லா பாகங்களும் செயல்பட்டாலும் வயிறு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பேர் பாக்ஸ் செயல்படலைன்னா என்ன செய்யும்? செரிமானமாகாது, சாப்பாடு ஏற்றுக்காது, உணவு கட்டு எல்லாமே அதுக்குள்ள இருந்து அடுத்த செயல்கள் செயல்படாமல் போயிருமே. அப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஐந்தாம் இடம் பலமாக இருந்தால் இது எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா நிறைய பேர் பார்ப்போம், ஐந்தாம் இடத்தை குரு தனிச்சிருந்தாருன்னா வயிறு சமுத்திர பிரச்சனை வருது. அஞ்சுல சூரியன் கேது சூரியன் ராகு இருந்தால் குலதெய்வ குற்றம் நம்ம சொல்லுவோம். ஆனால் ஐந்தாம் இடம் அந்த பூர்வ புண்ணிய தோஷம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். எல்லாரும் சொல்லுவான் ஜோதிடம் என்பது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. ஆனால் ஜோதிடத்தின் மூலமாக வெற்றி கண்டவர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. வாழ்க்கையில வெற்றி தோல்வி என்பது நம்ம வாழ்க்கையில வந்துட்டு தான் இருக்கும். நீங்க எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல 1, 5, 9 பலமாக இருக்கிற வாழ்க்கையில நீங்க ஒரு சிறந்த மனிதராக வர முடியும். இதுல சகாதேவன் மிகப்பெரிய ஜோதிட மகான், ஜோதிடத்துல மிகப்பெரிய வல்லவர். அவரையே இந்த உலகம் அசைத்து தானே பார்த்தது. போர் வரப்போகிறது, கண்ணன் எல்லாத்தையும் கேட்கிறாரு, போருக்கு உனக்கு சம்மதமா உனக்கு சம்மதமானு. அர்ஜுனன் கூட போர் வந்தால் எல்லாரையும் கொல்ல வேண்டி வருமே, நிறைய பேர் இழக்க வேண்டியது வருமே, இழப்புகள் நிறைய வருமேன்னு கேட்கும்போது கண்ணன் சகாதேவனை பார்த்து கேட்கிறார், மாப்பிள்ளை நீ என்ன சொல்ற அப்படின்னு. பரமாத்மா கடவுளே கேட்கிறார். அப்ப முற்றும் அறிந்த சகாதேவன் சொல்றார், கண்ணா நான் சொன்னால் நீ கேட்க போகிறாயா? இந்த போரை நடத்துபவனே நீதான். <laughs> ஒரு ஜோதிடனுக்கான ஒரு வரலாற்றை, ஒரு வரைமுறையை மகாபாரதத்திலேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஜோதிடத்தை பத்தி இன்னைக்கு நாம என்னமோ சொல்றோம், இதிகாசம் ஜோதிடம் இல்லாமல் நம்ம வாழலை. மகாபாரதத்திலேயே சகாதேவன் சொல்றார், கண்ணா நான் சொன்னா நீ கேட்க போறியா? நீ இந்த போரை நடத்துவதற்கான முடிவை ஏற்படுத்தி விட்டாய், செயல்படுத்த போறது நீதான். நான் சொன்னாலும் நீ போரை நிறுத்த போறதில்லை, நடந்தே தீரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீ கடைசி வரை எங்களோடு இருக்க வேண்டும், இல்லை என்றால் நான் உன்னை கட்டி போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி சகாதேவன் சொல்வார். அதாங்க ஜோதிடனுடைய திமிரு, ஜோதிடனுடைய வல்லமை. அப்போ கண்ணன் கேட்கிறார், சரி மாப்பிள்ள, இந்த போர் முடிகிற வரைக்கும் நான் வேணா உன்னோட இருக்கேன், ஆனா என்ன கட்டி போட்டுருவேன்னு சொல்றிய, நீ சாஸ்திரம் அறிந்தவன், ஜோதிட வல்லமை பெற்றவன், அதற்காக இறைவனை பார்த்து கட்டி போட்டு விடுவேன் என்கிறாயே அப்படின்னு கேட்டார். ஒன்றும் சொல்லலை. சகாதேவன் அப்படியே அமர்ந்தாரு. அப்படியே கிருஷ்ணனை பற்றிய ஒரு மந்திரத்தை சொன்னார். ஓம் நமோ நாராயணாய நமகன் சொல்லிக்கிட்டே இருந்தார். மந்திரங்கள் சொல்ல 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 ஆயிரக்கணக்கான மந்திரங்கள், நூற்றுக்கணக்கான மந்திரங்களை நாராயணனை பற்றி அவர் ஒதுக்க ஒதுக்க அப்படியே அந்த மகாவிஷ்ணுவுடைய உடம்புக்குள்ள போயிட்டார். கிருஷ்ண பரமாத்மா உள்ள போயிட்டார். உள்ள போய் ஒரு மந்திரத்தால கட்டிட்டார் அவர் உள்ள வச்சு. அப்ப கண்ணன் கேட்கிறாரு, ரொம்ப நன்றி சகாதேவா, மகிழ்ச்சி, உன்னுடைய பக்தியை மெச்சினேன், என்னை விட்டுருன்றார். விடமாட்டேன், உன்னை நான் விடமாட்டேன். உன்னை நான் விடுவதாக இருந்தால் இந்த பாரத போர் முடியும் வரை எங்களோடு இருப்பேன் என சத்தியம் பண்ணு அப்படின்னார். கடைசி வரை உங்கள் போர் முறிந்து உங்கள் ராஜ்யத்தை உங்களை ஒப்படைக்கும் வரை உங்களோடு இருப்பேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு தான் கண்ணனை விட்டார் வெளியே. அப்படிப்பட்ட வல்லமை வாய்ந்தவன் ஜகாதேவன் என்று ஒருவன் இருந்தான், ஒரு ஜோதிடனாக இருந்தான் என்பதை நம்ம மகாபாரதத்தில் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கும் அந்த ஜோதிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது, வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது, மக்களோடு மக்களாக உலகம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. ஜோதிடம் என்பது பொய் பித்தலாட்டம் என்று சொல்பவர்கள் தயவுசெய்து யாரையும் அது ஒரு ஜோதிட தொழில் பார்க்கிறவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மனசு கஷ்டப்படும்படி ஈஸியாக பேசிவிட்டு போவது என்பது சாதாரண வார்த்தையாக இருக்கலாம். அது ஜோதிட தொழிலை மட்டும் நான் சொல்லலை, மற்ற யாரையும் நாம் புண்பட பேச வேண்டாம். ஜோதிடர்களே மற்றவர்களை பேச வேண்டாம். இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு என் காதில் வர ஜோதிடர்கள் இந்த பரிகாரம் பண்ணணும், அந்த பரிகாரம் பண்ணணும், 2 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடு, 5 லட்சம் கொடு, சில பேர் வாங்குறதா சொல்ல சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட போலிகளை நம்பி நீங்கள் போகாதீங்க.
அப்படி போலியாக நடப்பவர்களை நானே எதிர்க்கிறேன், வெறுக்கிறேன், மறுக்கிறேன். அப்படி நிறைய பேர் அப்படி சொல்கிறாங்க. அப்படி நான் வந்து அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் கேட்குறாங்க, 8 லட்சம் 10 லட்சம் கேட்குறாங்க. அந்த போலிகளை நம்பி தயவு செஞ்சு போக வேண்டாம். நல்லவர்களை பாருங்கள், நல்ல ஜோதிடர்களை பாருங்கள். உங்கள் ஜோதிடத்தை கணிங்க, உங்களுக்கு என்ன வேணும் பாருங்கள். திருமணம் சம்மந்தப்பட்டதா, வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டதா, குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்டதா, நம்முடைய வருங்கால வாழ்க்கையினுடைய சூழ்நிலை சம்மந்தப்பட்டதா, அதை பாருங்க. அதற்கான வழிபாடு முறைகளை செஞ்சுக்கோங்க. அதுக்காண்டி போலிகளை நம்பி போய் நீங்கள் இன்னைக்கு நிலைமைக்கு அப்படிதான் நாம் இந்த உலகம் இயங்குது. உண்மையாக இருக்கக்கூடிய, நேர்மையாக இருக்கக்கூடிய ஜோதிடர்களை நாடி யாரும் போறதில்லை. அதிகமான பணம் யார் கேட்கிறார்களோ, அதிகமாக யார் ஏமாற்ற தெரிந்திருக்கிறார்களோ அவரை நம்பி கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு அப்புறம் புலம்புறாங்க. அது தேவையற்றது. நேர்மையான ஜோதிடர்களை நம்புங்கள், அவங்களோட ஜாதகம் பாருங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள், வாழ்க்கை வளமுடன். நன்றி.